ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
யார் எங்கே காவல்? வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
வாழ்கவே வாழ்கவே.
என்ன ஏன் காலத்தாமதம்?
ஐயா, உங்களை பார்க்கலாம் தான் வேகமா வந்துங்க. அத்தராத்திரி பேய், அதுக்கு அடுத்து ஒரு போய் அத்தரா பிடிக்க போய் என்ன தெச்சாருமா நாலு நாய், அதனால என்ன ஆயி ஒரே அந்த மாதிரி கூட்டு ரோட்ல இருந்து நாலு பல்லு போய்.
பேய் போய் போய் நாய். ஆமா, இருவரும் மாலை கொண்டு வந்தீங்களே, யாருக்கு போடணும்?
ஆமாங்க ஐயா, வந்த உடனே மாலை உங்க கைத்து தான் பண்ண ஐயா, தப்பா நினைக்காதீங்க.
மாமன்னரே அமருங்கள். மாமா மாமா என்னடா?
அதே அதே ஐயா, அதே ஐயா, உட்காருங்க ஐயா.
ஏய், உனக்கு என்னடா காலதாமதம் சொல்லு.
சிடோன் மிஸ் கமான் சொல்றேங்க, உட்காருங்க. எனக்கு வந்து ஒரே ஒரு அப்பா அம்மாங்க.
என்னது?
உனக்கு மட்டும்தான், இவருக்கு மட்டும்தான் ஒரே ஒரு அப்பா அம்மா.
எனக்கு வந்து ஒரே ஒரு அப்பா அம்மா.
எங்களுக்கெல்லாம் 10 அம்மா 10 அப்பாவா?
அது யாருக்கு தெரியும் ஐயா?
யார் அவன் சொல்றா?
எனக்கு வந்து ஒரே ஒரு அப்பா அம்மா. என் தங்கச்சி ஒருத்தி இருக்கிறா, சூப்பர் பிகர் ஆகும்.
பாருடா.
தங்கச்சியை சூப்பர் பிகர்னு சொன்ன ரெண்டாவது ஆள் நீ தான்டா.
ஏண்டா?
அப்படின்னா
ஏ அப்படி கிடையாதுடா. அவ அழகுல பேர் போனுவ, அழகுல பேர் போனுவ.
அழகு அழகு அநியாய அழகா.
ஆமாங்க, ஊர்ல கேவலமா பேசுறாங்க, இல்ல அசிங்கமா பேசுறாங்க.
ஏ யாரு யாரு?
திருநுக்கு வந்தது, போலியாத்துக்கு வந்தது, வீட்டுல இதுமே சுத்திக்கிட்டு புறம்போகாட்ட சுத்திக்கிட்டு.
ஏய், கைபாவனை சரியில்லை.
ஏங்க ஒண்ணும் இல்லைங்க, அங்க சொல்றாங்கல்ல, அது ஒரு பாவனையா காமிக்கிறேன்.
அப்படியா?
உக்காரு.
அங்க நடந்த உங்ககிட்ட சொல்றா ஐயா, இந்த இடத்துல கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நானே அவன்.
அப்ப கை வாட்டமா உங்ககிட்ட சொல்லுவா.
டேய், கருத்தை அப்படி நீட்டு போடாங்க.
ஏய், அவங்க வந்து கும்பிட்றதுக்கா? வேணா கம்முன்னு இருங்க, நீங்க அது மாதிரி இருப்ப.
போடா போடா.
எல்லாரும் கேவலமா பேசுறாங்க. என்னடா கேவலமா சொன்னா, வீட்டுல இருக்குது, ஒரு வேலை வேட்டிக்கு போறது கிடையாது, வீட்டுல புறம்பாடு துண்ணு துண்ணு சாப்பிட்டுக்குது அப்படி கேவலமா பேசுறாங்க.
பேசுவாங்க.
இனிமே இந்த ஊர்ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேரா மெட்ராஸ் பக்கம் வேலைக்கு போட்டேன்.
அப்படியா?
ஆமா, மேலே போனது உண்டாய் கம்பள மேனேஜரிங் போஸ்டிங்.
அடா போடா.
போன உடனே உண்டாய் கம்பள மேனேஜர் போஸ்டிக்கு.
மேனேஜரிங் போஸ்டிங் ஒரு மாசம் சம்பளம் 67,000 ரூபாய்.
ஐயா ஐயா, 67,000.
ஆமாங்க, 4 மாசம் ஆச்சு வேலைக்கு போய். நேரா வேலை முடிச்சுட்டு கரெக்டாக வீட்டுக்கு வரேங்க. சென்னையிலேருந்து நேரம் என் வீட்டுக்கு வரேங்க. என் வீட்டுக்கு வந்து பார்த்தா ஊரெல்லாம் பாடிக்குது,
ரேடியா ரேடியா.
ரேடியோ பாடிக்குது, சீரியல் செட்லாம் போட்டுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஊர்ல திருவிழா பழுகுது. என்ன சொல்லுவாங்க ஏன் சொல்லுவாங்க தெரியல. நம்ம ஊர்ல ஒரு போன் ஒன்று பண்ண காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா மொத்தம் என் வீட்டான் தான் வந்து நடக்குது.
ஆ
எல்லாமே உன் வீட்டாண்ட தான் நடக்குது.
ஆமா, என்ன நான் உள்ள போய் பார்த்தா எங்க அப்பா எங்க அம்மாலாம் வர சந்தை கவனிச்சுக்கிறாங்க. ஐயா வாங்க, ஐயா வாங்க, சீ சாப்பிடுங்க, உட்காருங்க, தண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு கவனிச்சுக்கிறாங்க. எங்க பெரியப்பா எங்க பெரியமாவும் அடுப்புக்காரில் உட்காந்து பாடி சார் சுட்டுக்கிறான்.
ஆ
டேய் பாதுஷா இல்லடா, பாதுஷா.
டேய் பாதுஷா.
பாடி சார் சுட்டுக்கிறான்.
ஆ
என்னடா வீட்டுல ஒரு விசேஷம் நடக்குது, நம்ம போட்டு கூட ஒரு வார்த்தை சொல்லலையேன்னு பாக்குறேன்.
ஒரு வார்த்தை சொல்லியே.
பார்த்தா வீட்டை விட்டு வெளியே வந்தா தின்ன மேல பச்சை பந்தலிட்டு உலகம் ஒன்று போட்டு வச்சுட்டு என் பாப்பா தூக்கி உள்ள உட்கார வச்சுக்கிறோம்.
ஐயோ, அங்கேயே போய் உட்கார வச்சுட்டாங்க.
ஏன் உட்கார வச்சுக்கிறான் உள்ள?
என்ன ஏன் உட்கார வச்சுக்கிறான்? ஏன் தெரியலங்க.
ஏண்டா அது உனக்கு தெரியாதா? உன்னுடைய தங்கை வயதுக்கு வந்து விட்டால்.
யாரு கிட்ட அந்த வயசுக்காவ?
ஏய், யாரு கண்டு வரணும்?
ஏய், யாரு கிட்ட அந்த வயசா?
யாரு கண்டு வரணும்?
ஏய், யாரு கிட்ட அந்த வயசுக்காவ?
என்னடா யாரு கேட்கணும்?
வீட்டுல எங்க அப்பா எங்க அம்மா இருக்கிறாங்களா, நான் வயசுக்கு வரட்டுமா வரட்டுமா, நாளைக்கு வரட்டுமா நாளைக்கு வரட்டுமா அப்படின்னு கேட்கணும். இல்ல இல்ல அண்ணங்க இருக்கிற ஏன்னா வயசுக்கு வர மாதிரி நீங்க வரட்டுமா நாளைக்கு வரட்டுமான்னு கேட்க வேண்டியது தானே.
ஓஹோ, அப்படியா?
ஆ ஆ ஆ
டேய், கேட்டு வரதுலடா அது தகுந்த பருவம் ஆயிட்டா அது தானா வர வேண்டியது.
ஆ சரி, அவ வயசுக்கு வந்தால, அவ வயசுக்கு வந்தாலும் புடவை தாவணி மொத்தத்தையும் சீட்டில் வச்சாங்கல்ல, அந்த மாதிரி நான் வயசுக்கு வந்து எனக்கு செஞ்சாங்க.
செய்யணும். டேய்,
டேய், ஆம்பளை எப்படா வயசுக்கு வரத்தே?
ஆம்பளை வயசுக்கு வரது தெரியாதா?
எப்படி
ஆம்பளை எப்போ பக்கத்து சோறு எடுத்து குதிக்கிறானோ அப்பதான் ஆம்பளை வயசுக்கு வரதா அர்த்தம்.
காமாட்சி அவர் எப்படி குதிக்கிறானோ? அரடி.
அப்படியா?
பொம்னாட்டினா சரி, அது போல ஆம்பளை செய்யணும்.
அப்படியா?
சரி, அவ வயசுக்கு வந்தான்,
ஆமா.
ஆ ஆ ம், ஆமா,
காலாகாலத்துல ஒரு திருமணம் செய்யணும். மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வரான், மஞ்சாத்தில 10 சவரன் ஆகிறான்.
10 சவரா
அவங்க அம்மா தாலியார் 10 சவரன் ஆகிறாயா?
போட்டுதானே செய்யணும், போட்டுதான் கொடுக்கணும்.
ஒரு சவரம் எவ்வளோ விற்கிது வேலை?
ஆ,
38,000. எவன் அம்மா தாலியா இருந்துச்சா?
அதனால ஆ
ஆனா 10 சவரன் ஆகிறான். ஊட்டை வித்துட்டாங்க. அந்த சவரத்தை தூக்கி அவளுக்கு போட்டாங்க.
ம் ஆ
நாங்கள் மொத்த பேர் புறம்பாக்கத்துல போய் ஓட்டோம். அதுல ஒரு ஈர போண்டா ஓடுமா, ஈர போண்டா
ஹீரோ போண்டா இல்லடா, ஹீரோ ஹோண்டாடா.
ஈரண்டா.
ஹீரோ ஒன்று போகணுமா? அது வேற அண்ணங்காரன் தான் தூக்கணுமா? ஒரு வண்டியோட ரேட் எவ்வளோ ஆகுது?
1 லட்ச ரூபாய் கிட்ட ஆகுது.
1 லட்ச ரூபாய் கிட்ட ஆகுது.
ஆமா, எங்க போவ?
எங்க போட்டு 1 லட்ச ரூபாய்க்கு ஏடிஎம் கார்டு எடுத்து சொல்லி பார்த்தா வெறும் 2500 ரூபாய் தான் இருக்குது.
2500 ரூபாய்க்கு வண்டி அப்புறம் தருவாங்க.
எப்படி கொடுப்பா?
என்ன பண்ணுவேன்?
தலைமால துணி போட்டு உக்காந்துக்கிறேன். பார்த்தா ஸ்டோர் ரூமில் புதுசாக வண்டி ஓப்பன் பண்ணுறான் போல. ஐயா வாங்க ஐயா வாங்க, அருமையான வண்டி இருக்குது, அற்புதமான வண்டி இருக்குது, சூப்பரான வண்டி இருக்குது, வாங்க ஐயா வாங்க, முன்பணமா வெறும் 2500 கட்டுங்க, நீங்க மாசமானா கொடுங்க மாசமானா கொடுங்கண்ணா.
முன்பணமா 2500 ரூபாய் கட்டா போதும், மாசமான பணத்தை கொடுத்து சொல்லிட்டான்.
ஆமா, நேராக போய் 2500 கட்டினேன். நேராக என்ன பண்ண 2500 கட்டிட்டேன். நேராக வந்து இப்போ வண்டி எடுத்தேன். என் பாப்பா கல்யாணத்தை முடிச்சேன், அவ வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டேன்.
முச்ச அரடி.
இது வரைக்கும் 12 மாசம் ஆகுது, இன்னும் ஒரு டீ கூட கட்டல பாரு.
கம்முனியாச்சு. டேய், மாசமான பணத்தை கட்ட வேண்டியதாடா, 12 மாசமா கட்டினா சும்மா இருப்பாங்களா?
ஏன் கட்டினேன்?
என்ன யா?
எது கட்டுன்னு கேக்குறேன். அவன் என்ன சொன்னான்? ஐயா அற்புதமான வண்டி இருக்குது, சூப்பரான வண்டி இருக்குது, வாங்க ஐயா வாங்க, முன்பணமா வரையும் 2100 கட்டுங்க, நீங்க மாசமானா கொடுங்க மாசமானா கொடுங்கன்னா இன்னும் என் பாப்பா மாசமா எப்படி பணத்தை கட்டும்?
ஆமா.
இந்த தேவ உலகத்திலே தேவ இந்திரன் என்ற பெயரால் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன்.
ஏய்
ஆமாங்க,
ஆமாங்க,
33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிகள்,
தேவர்கள். ஆமா,
ரிஷிகள்.
கின்னரர், கிம்புருடர், கருடகாந்தர்,
ஏய் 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 ஆமாங்க.
காமதேனு, கற்பவிருட்சம், ஐராவதம், சங்குநதி, பதுமநதி கருத்திலே பார்த்த வஜ்ராயுத வாழ்த்தாங்கி சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன்.
ஏய் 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 ஆமா ஆமா,
இப்படி இருக்க நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு குறையில்லையே.
தேவர்களுக்கு எந்தவித குறையுமே சொல்ல முடியாதுங்க.
முறையிட்டு பார்த்தாலும்.
குறை என்றே சொல்ல முடியாது.
ஒரு என்றே காண முடியாது.